என்ன திங்கக்கிழமை தான் ஊருக்கு போறியா?
ஒண்ணும் இல்ல.
உனக்கு முதல்ல யார் லீவ் கொடுத்தா? லீவ் எல்லாம் இல்ல.
ஊருக்கு போல பட்ஜெட் வந்திருக்குல்ல, அதான் ஒரு குறியீடுக்காக எடுத்துட்டு வந்தேன்.
ஓ, இது குறியீடா?
ஆ.
கேமரா மேன் பேக் ஆட்டை போடுவதுக்கு குறியீடு.
ஆமா.
அவர் என்ன எடுத்துட்டு வருவார்? இந்த மாதிரி பெட்டியா எடுத்துட்டு வருவார் பிடிஆர்.
பிடிஆர் எடுத்துட்டு வருவாரு. இதுவும் கேமராமேனோட தானா? நம்ம கிட்ட பட்ஜெட் இல்லையா பெட்டி வாங்க?
வேற வழி இல்ல.
ம்.
சரி ஓகே, நம்ம பட்ஜெட்ல போய் துண்டு தானே விழுகுது.
ஆ.
தமிழ்நாடு பட்ஜெட்ல துண்டு விழுந்துதா இல்லையா பத்தலாமா?
ஆ. பாத்துருவோம்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. Tamil Nadu சட்டமன்றத்துல தமிழ்நாடு நிதியமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் இன்னைக்கு வந்து பட்ஜெட்டை தாக்கல் செஞ்சிருந்தாரு. 2023-24 ஆண்டுக்கான பட்ஜெட் கரெக்டா 10 மணிக்கு ஆரம்பிச்சாரு. உரையை முடிக்கிறப்ப கரெக்டா 12 மணி, 2 மணி நேரம் மனுஷன் நான் ஸ்டாப் வந்து பேசிக்கிட்டு இருந்தாரு.
ம்.
உரையை தொடங்கும் பொழுது பெரியார், அண்ணா, கலைஞர் அவங்க எல்லாத்துக்குமே வணக்கத்தை வச்சுட்டு மரியாதை செலுத்தி தான் ஆரம்பிச்சாரு. அதே மாதிரி திருக்குறள் சொல்லி வந்து ஆரம்பிச்சாரு. கொடையலி செங்கோல் குடியோம்பல் நான்கும் உடையானம் வேந்தர் கொழி அப்படின்னா மக்கள் நல்வாழ்வுக்கு தேவையான அனைத்தையும் அரசாங்கம் வழங்குறது.
ஆமா. கருணையோட செயல்படுறது, நடுநிலையா ஆட்சி நடத்துறது, இதெல்லாம் தான் ஒரு அரசுக்கு அழகு அப்படின்னு வந்து அந்த திருக்குறளோட பொருள்.
ஆமா, பட்ஜெட்ல நிறைய அறிவிப்புகள் இருந்தது. முக்கியமா எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த அறிவிப்பு என்னன்னா, உரிமை தொகை, பெண்களுக்கு 1000 ரூபாய் மாதம் மாதம் உரிமை தொகை வழங்கப்படும் சொல்லிட்டு திமுகல அந்த தேர்தல் பிரச்சாரத்தப்பே சொல்லியிருந்தாங்க, வாக்குறுதியெல்லாம் கொடுத்திருந்தாங்க. இப்போ ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் எதிர்கட்சிகள் அதை வச்சுதான் பிரச்சாரமே பண்ணாங்க. அங்க வந்து ஸ்டாலினுமே வந்து இந்த நாங்க பட்ஜெட் அறிவிச்சிருவோம் அப்படின்னாங்க. அதே மாதிரி அறிவிக்கப்பட்டிருக்கு. செப்டம்பர் 15ஆம் தேதி அண்ணா பிறந்த நாள்ல இருந்து உரிமை தொகை பெண்களுக்கு கொடுக்க போறோம், குடும்ப தலைவிகள் கொடுக்க போறோம்ங்கிறத அறிவிச்சிருக்காங்க முறைப்படி தமிழ்நாடு அரசு அந்த பட்ஜெட்ல.
ஆமா.
ஆனா அதுல என்னன்னா, தகுதி வாய்ந்த பெண்களுக்கு, தகுதி வாய்ந்த குடும்ப தலைவிகளுக்கு அப்படிங்கிறதா சர்ச்சையை கிளப்பி இருக்கு.
கிளப்பியிருக்கு. 7,000 கோடி வந்து ஒதுக்கி இருந்தாங்க. 7,000 கோடியில எவ்வளவு பெண்களுக்கு கொடுக்க முடியும்? 50ல இருந்து 60 லட்சம் பெண்களுக்கு தான் கொடுக்க போறீங்களா அப்படின்னு எதிர்கட்சி வந்து கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க.
ஆமா, முக்கியமா
இன்னொன்னு, கருணாநிதி பிறந்த நாள் அன்னைக்கு கொடுக்கறதா எதிர்பார்த்தாங்க. ஆனா செப்டம்பர் 15 வரையும் தள்ளி போட்டிருக்காங்க அந்த நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டியா.
ஆமா, அப்படியே ஒரு 4 மாசம் தானே இருக்கு. இல்லைன்னா ஜூன்ல இருந்து பண்ணா வர பட்ஜெட்ல இடிக்கும் அது.
ம். ம், ம்.
இன்னொரு விஷயம் என்ன, எடப்பாடி தான் சொல்றாரு, நீங்க வந்து வாக்குறுதி கொடுக்குறப்ப எல்லா குடும்ப தலைவிக்கும் தானே சொன்னீங்க, இப்ப தகுதி வாய்ந்த குடும்ப தலைவிக்குன்னா அப்ப ஏதோ ஒண்ணு இருக்கு, எப்படி ஃபில்டர் பண்ணுவீங்க, அதெல்லாம் முன்னாடியே வாக்குறுதி கொடுத்துருக்கணும்ல அப்படின்றாங்க. இந்த சைடு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து நீங்க அந்த 23 மாதங்களே கணக்கிட்டு நீங்க கொடுக்கணும்
ம். ஆமா, அரியர் வச்சு கொடுக்கணுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
அவர் வந்து சொல்றாரு. மொத்தத்துல இவங்க வந்து அறிவிச்சிருக்காங்க திமுக அரசு சொன்னபடி. இன்னும் நிறைய முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இருந்தது. முக்கியமா எப்படி சென்னையில மெட்ரோ இயங்குது இல்லை, அதே மாதிரி கோவையில 9,000 கோடிக்கு செலவிட்டு மெட்ரோ பணிகள் ஆரம்பிக்கப்படுறதா சொல்றாங்க. அதே மாதிரி மதுரையில 8,500 கோடி செலவு பண்ணி மெட்ரோ பணிகள் தொடங்கப்படுறதா வந்து சொல்லியிருக்காங்க.
1000 குளங்கள் ஊரணிகள் 800 கோடி ரூபாய் செலவுல வந்து புதுப்பிக்கப்படும் அப்படிங்கறத வந்து சொல்லியிருக்காங்க. முக்கியமா என்னன்னா ஈரோடு அந்தியூர் கோபிச்செட்டிப்பாளையத்துல தந்தை பெரியாருடைய பேர்ல சரணாலயம் அமைக்க போறாங்களாம். கிட்டத்தட்ட 80,000 ஹெக்டேர் ஏக்கர்ல அப்படி அமைச்சாங்கன்னா தமிழ்நாடுடைய 18வது ஒரு சரணாலயமா இருக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க.
ம்.
விவசாய கடன் தள்ளுபடிக்காக 2393 கோடி வந்து ஒதுக்கியிருக்காங்க. ரேஷன் கடைகள்ல இந்த உணவு மானியங்கள் வழங்குறதுக்கு ஒரு 10,500 கோடி வந்து ஒதுக்கியிருக்காங்க. மாற்றுத்திறனாளி நலன்களுக்காக 1444 கோடி ஒதுக்கியிருக்காங்க. இதெல்லாம் தாண்டி வந்து எல்லா மாவட்டங்கள்லையும் புத்தக திருவிழா நடத்துறதுக்காக 10 கோடி ரூபாய் வந்து ஒதுக்கியிருக்காங்க. அதே மாதிரி முக்கியமான மாநகராட்சி, எல்லா மாநகராட்சியுமே சென்னை, சேலம், திருச்சி, அப்புறம் கோவை போன்ற இடங்கள் எல்லாமே வந்து இலவச ஒய்ஃபையா பொது இடங்களை வந்து வைக்க போறாங்களாம்.
ம். ஆமா. ஒரு 7 மாநகராட்சியில சொல்லியிருக்காங்க.
ஆமா
ஆனா அரசு ஊழியர்களுக்கு எந்த ஒரு இதுவும் இல்ல. நாங்க ஜாக்டோஜியோல இருந்து தொடர்ச்சியா போராட்டம் நடத்திட்டு இருக்கோம். எங்களுக்கான அறிவிப்பு இல்லைன்னு ஒரு பக்கம் குரல்கள் எழுந்துட்டு இருக்குது.
ஆமா, அடுத்த பட்ஜெட்ல சொல்லுவாங்களான்னு வேற பாக்குறாங்க. ஏன்னா பழைய பென்ஷனும் இவங்க வாக்குறுதியில ஒன்னா கொடுத்துருந்தாங்க, நாங்க வந்துட்டோம்னா நிச்சயம் நாங்க வந்து ஓல்டு ஸ்கீம் கொண்டு வருவோம்னு சொல்லியிருந்தாங்க.
ம்.
அதை பத்தின எந்த அறிவிப்புமே இந்த பட்ஜெட்ல இல்லை. அவங்கெல்லாம் கொஞ்சம் அப்செட்டு தான்.
ம். ஆமா. கடன் சுமை இது வேற சுமையா இருக்குது. கடன் சுமை வந்து 7,26,000 கோடி வந்து கடன் சுமை அடுத்த ஆண்டு நிதியாண்டு தொடக்கத்துல இருக்கும்னு எதிர்பார்க்கிறோம்னு பட்ஜெட்ல சொல்லியிருக்காங்க.
ஆனா பட்ஜெட் பற்றாக்குறை 32,000 கோடியை குறைச்சிருக்காங்களாம். இது ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் தான்
ம். ஆமா. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்க ஆட்சிக்கு வந்தப்ப 62,000 கோடியா இருந்தது அந்த வருவாய் பற்றாக்குறை. அதை வந்து நாங்க 30,000 கோடியா குறைச்சிருக்கோம் அப்படின்னு வந்து பிடிஆர் சொல்லியிருக்காரு.
சொல்லியிருக்காரு. ஓகே, வந்து பலதரப்பட்ட மக்களையும் வந்து உள்ளடக்கியிருக்காங்க, விவசாயிகள், பெண்கள் எல்லாத்தையும்.
ம்.
கல்விக்கும் நிறைய இதெல்லாம் வந்து ஒதுக்கீடு தான் செய்யப்பட்டிருக்கு. ஆனா முறைப்படி இந்த ஒதுக்கின திட்டங்கள், ஒதுக்கின தொகை வந்து எல்லாம் முறைப்படி வந்து செயல்படுத்துனாங்கன்னா நல்லா இருக்கும். பட் அந்த லீக்கேஜஸே கிட்டத்தட்ட 40%ங்கிறாங்க.
ம்.
இதுல இந்த 40% அடைச்சாங்கன்னா ஒரு நல்ல அரசா இருக்கும். 40% அப்படியே கமிஷனுக்காக போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து சரியில்லாதது.
ம்.
பொறுத்திருந்து பார்ப்போம். அதே மாதிரி இன்னைக்கு வந்து உள்ள வந்தாங்க அதிமுக காரங்க, நாங்க அப்படியே கிளம்புறோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாங்க.
அதிமுக. ஆமா.
வெளிநடப்பு.
ஈரோடுல தேர்தல் நியாயமா நடக்கல, கல்வியில வந்து தமிழ்நாடு பின்தங்கிருச்சுன்னு பல பிரச்சனையை சொல்லிட்டு அதிமுக வெளிநடப்பு பண்ணாங்க.
ஆமா
ஆனா அப்ப கூட ஓபிஎஸ் வந்து அங்கேயே தான் உட்கார்ந்துருந்தாரு. அவர் நான் தான் அதிமுகன்னு சொல்றாரு, ஆனா வந்து வெளியே போகல, அங்கேயே உட்கார்ந்துருந்தாரு.
ஆமா, ஆக்சுவலி எடப்பாடி பழனிசாமி அதான் காரணம், மெயின் ரீசன்.
வெளியே வந்து எதிர்கட்சி தலைவர் இருக்காருல்ல. ம்.
அவர் பக்கத்துல உட்கார்ந்துருக்க முடியாதுங்கிறதான் கிளம்பி போறாரு.
பக்கத்துல
பட் அதை சொல்லாம திமுக மேல பழிய தூக்கிட்டு பழிய போட்டுட்டு கிளம்பி போனாரு.
ஓ. ம். பக்கத்துல உட்கார முடியாதுன்னு கிளம்பிட்டாரு போல. வெளியே வந்து எதிர்கட்சி தலைவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த மாதிரி நாங்க போட்ட பட்ஜெட்லாம் கொரோனா டயத்துல நாங்க பயங்கரமா பட்ஜெட் போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு.
ம்
அப்போ வந்து ஓபிஎஸ் தானே அப்ப நிதி அமைச்சர், அவரோட திறமைக்கு சான்று தான் அதுன்னு நீங்க ஒத்துக்கிறீங்களான்னு கேட்டாங்க.
ம்
அது அவர் எதிர்பார்க்கல, டக்குன்னு ஜெர்க் ஆயிட்டாரு. எல்லாருமே அங்க உள்ளவங்க எல்லாம் சிரிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு மாதிரி சமாளிச்சாரு. ஆனா நான் தானே முதலமைச்சர், இது ஒரு கூட்டு முயற்சி தான், அவருக்கு வந்து நிதி ஒதுக்குறது மட்டும்தான் வேலை அப்படின்னு சொல்லி சமாளிச்சிட்டாரு.
ஆமா, எந்த கிரெடிட்ஸும் தப்பி தவறி கூட ஓபிஎஸ் பக்கம் போகக்கூடாதுங்கிறதுல எடப்பாடி ரொம்ப தெளிவா இருக்காரு.
ம். ம்.
ஏன்னா நேத்து வேற நீதிமன்றத்துல லைட்டா அடி வாங்கியிருக்காரு எடப்பாடி, அந்த கோபம் இருக்குமா இல்லையா?
ஆமா,
அதே மாதிரி இன்னொன்னு சொல்லியிருக்காரு, இந்த நீட்டுக்கான ரகசியத்தை சொல்லியிருந்தாரு உதயநிதி, அவருக்கு நீங்க நோபல் பரிசே வந்து கொடுக்கலாம், சட்ட போராட்டம் நடத்துறதுதான் அந்த நீட்டோட ரகசியம்னா, அப்ப நாங்க போட்டு என்ன வந்து சும்மா உட்காந்து நாங்களும் சட்ட போராட்டம் நடத்தணும்ல, இது ஒரு ரகசியம்னு சொல்லிட்டு வேற தேர்தலில் வேற அவர் பேசியிருந்தாரு.
ம். ம். ஆமா, அவர் மேடையில வேற பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நோபல் பரிசு எதுக்கு எடுத்தாலும் நோபல் பரிசு கொடுங்க அப்படின்றாங்க.
அதிமுக கட்சி நடத்துறாங்களா இல்ல வழக்கு நடத்துறாங்கன்னே தெரியல.
ம்.
அதிமுக வந்து ஆட்சி இழந்ததுக்கு பிறகு நீதிமன்றத்துக்கும் கட்சி அலுவலகத்துக்கும் தான் மாறி மாறி ஓபிஎஸ் சிபிஎஸ் வந்து போயிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி அந்த பொதுக்குழு வந்து செல்லும்னு உச்ச நீதிமன்றத்தில் தீர்ப்பு கொடுத்ததுக்கு பிறகு ஓபிஎஸ் தரப்பு உயர் நீதிமன்றத்தில் என்ன வழக்கு கொடுத்திருந்தாங்கன்னா, பொதுக்குழு செல்லும் ஓகே, ஆனா அந்த பொதுக்குழுவுல நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் செல்லா, அதை நீங்க விசாரிக்கணும்னு சொல்லிட்டு உயர் நீதிமன்றத்துல வழக்கு போட்டிருந்தாங்க. அந்த விசாரணை நடந்துட்டு இருந்தப்ப எடப்பாடி பழனிசாமி தரப்பு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, எங்களுக்கு பதிலளிக்க கால அவகாசம் தேவைன்னு சொன்னதுனால நீதிமன்றம் வந்து ஏப்ரல் 11ஆம் தேதிக்கு அந்த வழக்கை ஒத்தி வச்சிருந்தாங்க. அதுக்குள்ள எடப்பாடி கோஷ்டி என்ன பண்ணாங்கன்னா, பொதுச் செயலாளர் தேர்வு அந்த தேர்தல் நடத்துறதுக்காக வந்து தேதி அறிவிக்க உடனே ஓபிஎஸ் போய் பாருங்க அவங்க கிட்ட அவகாசம் கேட்டுட்டு அங்க தேர்தல் நடத்துறாங்கயா, உடனே தடை விதிக்கணுயா அப்படின்னு சொன்ன உடனே நேத்து ஞாயிற்றுக்கிழமை, அதான் முக்கியம் அதுல,
ம். ஆமா, அவசர மனு வந்து நேத்து விசாரிச்சிருக்காங்க.
ஆமா காலையில குமரேஷ் பாபு நீதிபதி விசாரிச்சிருக்காரு. ரெண்டு பக்கமும் ரொம்ப காரசாரமான விவாதங்கள் நடந்திருக்கு. ஓபிஎஸ் தரப்புல என்ன சொன்னாங்கன்னா, நீதிமன்றத்தை அவமதிக்கிற செயல் இது, உங்ககிட்ட கால அவகாசம் கேட்டாங்களா இல்லையா, அப்புறம் எதுக்கு தேர்தல் நடத்தணும், அது நீதிமன்றத்தையே வந்து இவங்க மதிக்கிறதே இல்லை அப்படிங்கிற மாதிரி வைக்க, இவங்க சைடு என்ன சொன்னா அப்படிலாம் ஒண்ணுமே இல்லை, உச்ச நீதிமன்றம் வந்து பொதுக்குழு தான் வந்து செல்லும் அப்படின்னு சொன்னாங்க, பொதுச் செயலாளர் பத்தி எதுவுமே சொல்லவே இல்லை, இல்ல அதனால நாங்க தேர்தல் நடத்தணும் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்ஹும்.
ரெண்டு பக்க வாதத்தையும் கேட்ட நீதிபதி வந்து தேர்தலை நீங்க நடத்திக்கலாம், ஆனா ரிசல்ட் சொல்லக்கூடாது இந்த வழக்குல.
ம்.
அந்த
அவசர மனுல வந்து சொல்லியிருக்காங்க, அதுக்கான உத்தரவா அதை சொல்லியிருக்காங்க.
ஆமா என்னன்னா, இந்த வழக்கை நான் சீக்கிரம் விசாரிச்சு முடிக்கிறேன்.
ம்.
எந்த வழக்குன்னா, எந்த பொதுக்குழுல நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் செல்லாதுன்னு வழக்கு போட்டிருந்தாங்களே, அதுக்கு நான் தீர்ப்பு சொல்லி முடிக்கிறேன், அதுக்கப்புறம் நீங்க தேர்தல் முடிவுகளை அறிவிங்க அப்படின்ட்டு இருக்காரு.
எந்த வழக்கு? இத்தனை வழக்கு இருந்தா. ம்.
அதனால தள்ளி வச்ச வழக்கு ஏப்ரல் 11ஆம் தேதி தள்ளி வச்சிருந்தாருல, அந்த வழக்கை இப்ப மார்ச் 22ஆம் தேதி எடுத்து இறுதி தீர்ப்பை வந்து மார்ச் 24ஆம் தேதி கொடுக்கப்படுதான்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
ஆக்சுவலி எப்ப அந்த தேர்தல் நடக்கிற மாதிரி இருந்ததுன்னா மார்ச் 26 தான் நடக்கிற மாதிரி இருந்தது. ஆனா என்னன்னா மொத்தம் 224 பேர் மனு போட்டிருக்காங்க. எல்லாருமே எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் ஆகணும்னு தான் அந்த போட்டிருக்காங்களாம்.
ஓஹோ, அவ்வளோ பேர்.
224 பேர், ஒரு மனுவுடைய விலை வந்து 25,000 ரூபா.
ம். ஆனா முடிவு தான் தெரிஞ்சிருச்சே. முடிவு அறிவிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இருந்தா கூட போட்டியின்றி தேர்வுன்னு சொல்லுவாங்க.
என்னன்னா நேற்று மத்தியானம் 3 மணிக்கு அந்த வேட்பு மனு வாங்குறது முடிஞ்சிருச்சு.
ம். ஓகே.
அப்ப தேர்தல் அதிகாரியா இருக்கிற நத்தம் விஸ்வநாதன், பொள்ளாச்சி ஜெயராமன் எல்லாமே இவர் ஒரு மனு மட்டும் தான் வந்திருக்கு, அதனால போட்டியின்றி தேர்வுன்னு சொல்ற மாதிரி அங்க பிளான்லாம் பண்ணி வச்சிருந்தாங்க.
ம்.
நேற்று மத்தியானமே இதுக்கான பிளான்லாம் இருந்துச்சு.
ஓ.
இதை தெரிஞ்சுக்கிட்ட ஓபிஎஸ் கோஷ்டி தான் நேற்று நீதிமன்றத்தில் போய் ஸ்டே வாங்கிட்டாங்க. அதனால அந்த கோலாகலங்கள் கொண்டாட்டங்கள் எல்லாமே நேற்று புஷ்ஷுன்னு போயிருச்சு.
ம்.
அதிமுக அலுவலகத்துல.
ஆனா இப்ப அப்படி போயிருந்ததா கூட கொண்டாடிட்டு தான் இருந்தாங்க 2 தரப்புமே. ஓபிஎஸ் தரப்பு வந்து வெடியெல்லாம் வெடிச்சு ஸ்வீட்லாம் கொடுத்து பயங்கரமா கொண்டாடிட்டு இருந்தாங்க. என்னன்னு கேட்டா முடிவு தான் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களே, நாங்க தான் கேஸை ஜெயிச்சோம் அப்படின்றாங்க. இன்னொரு பக்கம் இபிஎஸ் தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, அதான் போட்டி நடத்தலாம்னு சொல்லிட்டாங்களே தேர்தல், அதனால நாங்க தான் ஜெயிச்சோம்னு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க.
மொத்தத்துல ரெண்டு கோஷ்டியுமே எதுக்கு வெடி வெடிச்சாங்கன்னு தெரியல, எதுக்கு மாறி மாறி ஸ்வீட் கொடுத்துட்டாங்கன்னு தெரியல. மொத்தத்துல கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
நடந்துட்டு இருக்கு. இந்த வழக்கு பத்தி பேசும்போது இன்னொரு வழக்கு போட்டிருக்காரு ஓபிஎஸ். இதே வழக்கு தான், இதே அந்த பொதுச் செயலாளர் தேர்தல் நடத்தக்கூடாதுன்னு இன்னைக்கு ஒரு வழக்கு போட்டிருக்காரு. குமரேஷ் பாபு இருக்காருல்ல நீதிபதி, உயர்நீதிமன்ற நீதிபதி, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க அதிமுகவோட ஒருங்கிணைப்பாளருங்கிற முறையில நான் இதை எடுத்து விசாரிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால இன்னும் குஷியா இருக்காராம் மனுஷன், நம்மளை ஒருங்கிணைப்பாளர்லாம் சொல்றாங்களே அப்படின்ட்டு.
ஐயா இன்னொரு முறை சொல்ல முடியுமா? ஒன்ஸ் மோருங்கய்யா, என்னை யாரையும் அப்படி சொல்ல மாட்டேங்கிறாங்க. அதனால அந்த குசில தான் நீங்க சட்டமன்றத்துல உட்கார்ந்து இருந்தாரு போல இருக்கு.
ஆமா, கடைசி வரையும் வெளியே போக மாட்டேன்னு உட்கார்ந்தாரு.
ஆமா, டிஷும் டிஷும் அண்ணாமலை நேத்து நிறைய சம்பவங்கள்லாம் பண்ணியிருக்காரு.
ஆமா, அவருக்காக ஒரு போஸ்ட் ஒட்டியிருக்காங்க மதுரையில, எங்கள் அண்ணாவே அப்படின்னு போட்டு, எடப்பாடி பதறட்டும், கோபாலபுரம் கதறட்டும், இவர் திராவிட அண்ணா இல்லை சங்கிகளின் அண்ணா அப்படின்னு சொல்லி மோடிங்கிறவர் போஸ்ட் ஒட்டியிருக்காரு.
மோடியே வந்து ஓட்டுறாரா தமிழ்நாட்டுல?
இல்ல இல்ல, கல்மேடு மோடியா, அதாவது கருப்பு எம்ஜிஆர், இந்தியாவின் புரூஸ்லின்லாம் அவங்க சொல்லிட்டு இருப்பாங்கல்ல, அது மாதிரி இவர் கல்மேடுக்கு இவர் தான் மோடி போல. அப்ப தமிழ்நாட்டின் மோடி யாரு?
தமிழ்நாட்டின் மோடி அவருதான், அண்ணாமலை தான்.
அவரே சொல்லிக்குவாங்கல்ல.
திருச்சி சிவா தான் எழுதிட்டு போயிருக்காருல்ல, அடுத்த PM நீங்க தானே அப்படின்ட்டு.
திருச்சி சிவாவோட பையன் சூர்யா.
பையன் திருச்சி சூர்யா, கன்ஃபியூஸ் ஆகுது, திருச்சினாலே டக்குன்னு சிவா ஞாபகம் தான் வருது.
ஓகே.
சரி ஓகே.
ம்.
ஆனா என்னன்னா எடப்பாடி கதறட்டுன்னு போட்டிருக்காங்கல்ல, இவர்தான் கட்சியில கதற விட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
தலைமையில இருக்கவங்க எல்லாருமே அண்ணாமலைக்கு வெளியில நிறைய பிரச்சனைகள் இருந்தா கூட சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. அவங்களுக்கும் மனஸ்தாபம் இருந்தா கூட வெளியில வந்து அப்படி பேச மாட்டாங்க. இல்ல இல்ல அவர் சரியாயிடுவாரு, சின்ன பையன் தானே, நீங்க வந்து பொறுத்திருந்து பாருங்க, அவருடைய செயல்பாடு நிறைய மாற்றங்கள் தெரியும் அப்படின்னாங்க. பட் ஒரு விதமான நல்ல மாற்றமும் தெரியாதனால இப்ப அவங்களே வந்து இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
அதனால அவரு தான் கதறிட்டு இருக்காரு, அண்ணாமலை கோஷ்டி தான்.
ஆமா.
அன்னைக்கு நம்ம பேசுறப்ப சொன்னோம்ல ராஜினாமா செய்ய போறேன் அப்படின்ட்டு, அது ஒரு ஸ்கிட் மாதிரி தான் பண்ணாங்களாம்.
ம். ஓ.
அண்ணாமலையோட ஆதரவாளர்கள் நிறைய பேர்ட்ட சொல்லிட்டாங்க, இப்படி வந்து நாங்க சொன்ன உடனே நீங்க வந்து ஆக்ஷன் கொடுக்கணும் அப்படின்ட்டு.
ம்ஹும்.
முக்கியமா கருநாகராஜன் மேடையில உட்காந்துருந்தாருல, அப்படி என்ன சொல்லப்பட்டதுன்னா, நான் வந்து ராஜினாமா பண்ணிடுவேன்னு நான் பார்ப்பேன், அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா அழுகணும்.
ஆ. ம். சரி.
இப்படிதான் ஸ்கிட்லாம் பிளான் பண்ணிட்டு போயிருக்காங்க.
ம்.
அவங்க வந்து அண்ணாமலை வந்து நான் ராஜினாமா பண்ண போறேன்ட்டு கருநாகராஜனை பார்த்து, கருநாகராஜன் அசைவியெல்லாம் உட்காந்துருக்காரு, மறந்துட்டாரு.
அவர் வேற ஏதோ யோசிச்சுட்டு இருப்பாரு.
திருப்பி வந்து நான் ராஜினாமா பண்ண போறேன்னு பார்த்தோன்னே ஆஹா அழுகணும்லட்டு நீங்க போகாதீங்கண்ணா.
ம். பாத்துனா ஏன்னா போறீங்கன்ட்டு அழுதுருக்காரு. ஆனா மத்தவங்க எல்லாரும் சிரிச்சிருக்காங்க, என்ன காமெடி பண்றாரு அப்படின்ட்டு.
வெளியே வந்து பயங்கர சிரிப்பு தாங்க. பட் அண்ணாமலையோட பிளான் என்னவா இருக்குன்னா, 10 வருஷத்துக்கு முன்னாடி இப்ப 2024 வரப்போதில்ல, 2014 என்ன நடந்தது, விஜயகாந்த் தலைமையில பிஜேபி வந்து அணி சேர்த்தாங்க.
ம்ஹும். ம். ம்.
அதுல வந்து பிஜேபி 7 இடங்கள்ல நின்னாங்க, தேமுதிக வந்து 14 இடங்கள்ல நின்னாங்க, பாமக வந்து 8 இடங்கள்ல நின்னாங்க, அதே மாதிரி வந்து மதிமுக வந்து ஒரு 7 இடங்கள் நின்னாங்க. அப்புறம் பாரிவேந்தர், ஈஸ்வரன், அப்புறம் ஏசி சண்முகம் ஒரு இடங்கள்ல இருந்து மொத்தமா 40 தொகுதியில 2 இடங்கள் வந்து ஜெயிச்சிருந்தாங்க.
ம். ம்.
ஒண்ணு வந்து பொன் ராதாகிருஷ்ணன், இன்னொன்னு வந்து அன்புமணி.
ம்.
அப்ப ஜெயலலிதா கருணாநிதி இருந்தப்பவே மூன்றாவது இணை அமைச்சு நம்ம வந்து 18% வாக்குகள் வாங்கியிருந்தோம். இப்ப ஸ்டாலின் மட்டும் தானே ஒரு தனிப்பெரும் ஆளுமையா இருக்காருங்க தமிழ்நாட்டுல.
ம்ஹும்.
அதனால நம்ம தனிச்சு நின்னாலே நம்ம ரெண்டாயிரத்துக்கு வர முடியும். எடப்பாடி மேல அவ்வளவு பெரிய மரியாதை எல்லாம் தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட இல்லைன்னு சொல்லிட்டு ரிப்போர்ட் வந்து டெல்லிக்கு அனுப்பிச்சிருந்தாரு. அதுக்கு பதில் அவங்க சொல்லல, பதிலே சொல்லலையா அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்கவங்க சொல்லி பார்த்திருக்காரு.
ஓஹோ!
இவங்களும் வந்து இல்ல இல்ல அதெல்லாம் தவறான முடிவு. ஏன்னா நிறைய பேர் வந்து நாடாளுமன்றத்துல சீட்டு கேட்டுட்டு இருக்காங்க, நிக்கிறதுக்கு பிளான் இருக்கு.
ம்ஹும்.
எதுக்குன்னா ஏடிஎம்கே விட்டு நமக்கு விழுகும்ல, நம்ம ஜெயிச்சிடலாங்கிற இதுலதான் இருக்காங்க.
இருக்காங்க.
ஜெயிச்சிட்டோம்னா நம்ம அமைச்சராயிடலாம், இணையமைச்சராயிடலாங்கிற பிளான் நிறைய பேர் இங்க போய்கிட்டு இருக்கு. அதுல மண்ணள்ளி போட ட்ரை பண்ண உடனே இல்ல இல்ல வேணாப்பா அப்படிலாம் பேசாதப்பான்னு சொன்ன உடனே அண்ணாமலை கோவம் வந்துருச்சு.
ம்.
அதனாலதான் இந்த மாநில நிர்வாகிகள் கூட்டத்துல வந்து நான் வந்து தனிச்சுதான் போட்டியிட போறேன் அப்படின்னு சொல்லி ராஜினாமா பண்ணிட்டு போறேன்னு சொன்னதுக்கான காரணம் இதான் சொல்றாங்க.
ம்.
நேத்து என்ன சொல்லியிருக்காரு, நான் வந்து கடனாளி ஆயிட்டேன், 9 வருடங்கள் IPS இருந்து நான் சிறுக சிறுக சேமிச்ச பணங்கள் எல்லாமே இந்த தேர்தலை விட்டுட்டு இப்ப நான் கடனாளியா உட்கார்ந்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று வந்து மூக்கு சிந்தினார் அவரு.
ஓஹோ! ம். ம்.
என்னன்னு பார்த்தா இவரே தான் தேர்தல் முடிஞ்ச உடனே அபிடவிட் ஃபைல் பண்ணணும் தேர்தல் ஆணையத்துல.
ம்.
அதுல இவரே சொல்றாரு, கட்சி எனக்கு 15 லட்சம் பணம் கொடுத்தது, நன்கொடையா 25 லட்சம் நான் பணம் வாங்கினேன், எவ்வளவு செலவு பண்ணியிருக்கேன்னா 19,50,371 ரூபா நான் செலவு பண்ணியிருக்கேன் அப்படின்னு அவரே தான் சொல்லியிருக்காரு.
ம்.
அப்ப மீதி எவ்வளவு அதுல இருந்திருக்கணும், இவர் சொன்ன கணக்குப்படியே வச்சா கூட எவ்வளவு இருந்திருக்கணும், 20,50,629 ரூபா மிச்சம் இருந்திருக்கணும் இவர் சொல்ற கணக்குப்படியே பார்த்தா கூட.
ம். ம். 20. ம். ம்.
அப்ப கடனாளி ஆயிட்டேன் அப்படின்னு சொன்னாருன்னா தேர்தல் ஆணையத்துக்கிட்ட உண்மைக்கு மாறா ஒரு அபிடவிட்டா ஃபைல் பண்ணார் அண்ணாமலை. அவரே தான் சொல்றாரு, யாருமே இங்க நேர்மையான அரசியல் பண்றது இல்லை, ஆனா பணம் கொடுத்து வாக்குகள் வாங்குறாங்க, பட் நான் அப்படி கிடையாது, நேர்மையான அரசியல் வரணும்னு தான் இவ்வளவு நான் பாடுபடுறேன்லாம் சொல்றாரு. சரி, நீங்க சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணு வேற மாதிரி இருக்கே.
ஆமா.
அப்படி பார்த்தா கடனாளி ஆயிட்டேன்னா இவர் 9 வருஷம் சர்வீஸ்ல இருந்தாருப்பா. 9 வருஷம்னா வந்து ஒரு 108 மாசம்னு வச்சுக்கோ, 1 லட்ச ரூபா நீங்க வச்சா கூட 20 லட்சம் தான் செலவு பண்ணியிருக்காரு அவரு.
ம்.
அவர் சொந்த காசு செலவு பண்ணியிருந்தா கூட நான் சொல்றேன், கணக்கு சொல்றேன், எப்படி பார்த்தாலும் கணக்கிடியுது.
ம். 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 அதான்.
மீதி பணத்தை வந்து நன்கொடையாளர்களுக்கு திருப்பி கொடுத்தாரா இல்ல கட்சிக்கு திருப்பி கொடுத்தாரா அண்ணாமலை?
கணக்கிடிக்குது. கட்சி அவருக்கு வந்து 15 லட்சம் கொடுத்துருக்கா? அவர் அக்கௌண்ட்ல மட்டும் 15 லட்சம் போட்டாங்க போல. சரி, ஓகே.
அவர் அக்கௌண்ட்ல மட்டும் கட்சி போட்டிருக்கு. இது நியாயமா தர்மமா? நீங்க 1000 ரூபாய் கேக்குறீங்கல்ல, 15 லட்சம் கொடுக்குறேன்னு சொன்னாங்களா இல்லையா?
ஆமா. ஆ.
ஆனா கேட்டா இல்லையம்பாங்க அவங்க.
ஆமா, இல்லம்பாங்க. சரி, இன்னொரு விஷயம், அந்த ஸ்கிட்டு பண்ணாங்கன்னீங்கல்ல, அது மாதிரி நேத்து ஒரு ஸ்கிட் பண்ணியிருக்காங்க பாஜகல. இளைஞர் அணி சார்பில் உள்ளவங்கலாம் கூட்டி வச்சு நாடாளுமன்றம் மாக் அசம்பிளி மாதிரி பண்ணியிருக்காங்க. மாதிரி நாடாளுமன்றம், மாதிரி சட்டமன்ற கூட்டத்தொடர். அதுல ஜனாதிபதி உரை, அப்புறம் வந்து பதவி ஏற்பு, அதுக்கப்புறம் அதுதான் விசாரிக்கணும்.
யாரு ஜனாதிபதி?
அதான் வந்து வெளியே அவங்க சொன்ன தகவல்கள் வந்து இதுதான். ஜனாதிபதி உரை கூட அதுல இருந்துச்சுங்கிறாங்க பிஜேபியில கேட்டா. அது யாருன்னு நம்ம கண்டுபிடிப்போம். இன்னொரு பக்கம் விவாதம்லாம் நடத்தியிருக்காங்க. அவங்களுக்கே தெரிஞ்சிருச்சு போல, சரி நம்ம தமிழ்நாட்டுல இருந்து போக முடியாது, ஒரு மாதிரி மாக் அசம்பிளி நடத்தி அதுலயாவது எம்பி ஆகிக்குவோன்ட்டு பயங்கரமா நடிச்சிருக்காங்க இளைஞரணியில உள்ளவங்களாம், எம்பியா எம்எல்ஏவா.
போக முடியாது.
கடைசியில அந்த இளைஞர் அணியில சேர்ந்தவங்களுக்கு அண்ணாமலை வந்து ஒரு அட்வைஸ் சொல்லியிருக்காரு. நீங்க வந்து கண்டிப்பா புத்தகங்கள் நிறைய படிங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. 20,000 புக்கு படிச்சார்ல, ஆனா அர்ஜென்ட்டா 2 திருக்குறள் அது படிக்கல அவரு, அதனால கேட்டிருப்பாரு
என்ன அர்ஜென்டா? அர்ஜென்ட் இல்லப்பா, அர்ஜென்டா ஒரு திருக்குறள் சொல்லுப்பா அப்படின்னு கேட்டிருக்காரு.
அர்ஜென்ட்டா.
ஆனா பாருங்களேன், அண்ணாவோட வாழ்க்கையில ரெண்டு பேரும் விளையாடிக்கிட்டே இருக்கு.
ம்.
20 லட்சம் தேர்தலுக்கு செலவு பண்ணியிருக்காரு, 2 லட்சம் கேஸ் போட்டிருக்காரு, 20,000 புக்கு படிச்சிருக்காரு,
இல்ல அந்த 2ல அவர் வாயில டக்குன்னு வரும் போல, அதுல எது பெருசோ அதை சொல்லிடுவாரு போல. 20,000 20 லட்சம்.
அதெல்லாம் சொல்றாரு. பட் அண்ணாமலை நீங்க வந்து பேசுறீங்க, பட் கரெக்டா எல்லாம் நீங்க பேசணும், கூட்டி கழிச்சு பார்த்து நீங்க பேசணும்.
ம். ம்.
ஆனா என்ன இருந்தாலும் நாங்க ஒரு விஷயத்தை மறக்க மாட்டோம். என்ன மறக்க மாட்டோம்?
பில்லா?
பில் எங்கே?
அவர் மறந்துட்டாரு. ஆனா அத.
இன்னும் 11 நாட்கள் இருக்கு. ஏப்ரல் மாதம் கொடுக்குறேன்னாரு.
ம்.
ஏப்ரல் 1 ஏப்ரல் ஃபுல் பண்ணாம அண்ணாமலை கொடுக்கணும் அந்த பில்லை.
ம். பாப்போம்.
என்கவுண்டர் ஏகாம்பரம் நாங்க விட மாட்டோம், கேட்டுக்கொண்டே இருப்போம்.
ம்.
அதிமுகல இவ்வளவு அடிதடி நடந்து பொதுச் செயலாளரா தேர்ந்தெடுக்கப்படணும், அதையும் நிப்பாட்டி வச்சிருக்காங்க. பட் எங்க தலைவர் இருக்கார்ல, தானே தலைவர், ரம்மியின் நாயகன் சாமாக்கா போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டிருக்காரு.
ம். ம். யாரு? ரம்மி நாயகனா? சுப்ரீம் ஸ்டாரா? போட்டி ஆள் இருந்தாதானே கட்சியில போட்டிக்கு.
ஆமா, தலைவரும் அவரே, பொதுச் செயலாளரும் அவரே,
தொண்டரும் அவரே, உறுப்பினரும் அவரே, எல்லாமே அவர் தான்.
வாக்களிப்பவரும் அவர் கட்சிக்கு அவரே.
ஆமா, அதான் போட்டி போட ஆள் இல்லாம தானே சீட்டை திரும்பி கொடுத்தாங்க.
ஆமா, இது என்ன சொல்றாங்கன்னா ரம்மி நாயகனுக்கு கிடைத்த வெற்றி அப்படிங்கிறாங்க.
அதான் ரம்மி நாயகனுக்கு கிடைத்த வெற்றியா? ஆனா ஈரோட்ல மாநாடுலாம் போட்டிருக்காரு.
போட்டிருக்காரு, கூட்டம்லாம் கூடியிருக்குப்பா. ஆனா எல்லாரும் என்ன கேள்வி கேக்குறாங்கன்னா, அவரும் கேக்குறாரு, எல்லாம் அந்த ஆன்லைன் ரம்மி தான் சொல்ல.
ம். ம்.
அவர் என்ன சொல்றாரு, நான் நடிக்கிறப்ப தமிழ்நாட்டுல இவ்வளவு பெருசெல்லாம் இல்லைங்க, நான் அப்பயும் நடிச்சிட்டோம்னா நிறைய பேர் நடிச்சிருக்காங்க, நீ அவங்களும் போய் கேட்க வேண்டியதானே அப்படிங்கிறாரு.
ம்ஹும். உங்கள்கிட்ட
முதல்ல நீங்க கண்ணாடியை பார்க்கணும், மத்தவன் அப்புறமேட்டு நீ கை காமிக்கலாம்.
ம். சரி, சாமாக்காக அவர் தான் தலைவர் அப்படின்ட்டு இருக்காங்க.
ஆமா,
அதுதான் இப்ப சோசியல் மீடியால ட்ரால் போயிட்டு இருக்கு.
பட்
சாமாக்கானா சரத்குமார் மட்டும் உள்ள கட்சியா, ஃபுல் ஃபார்ம்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
ராதியாவோட இல்லையா அந்த கட்சியில?
அவங்களும் இல்ல.
அடப்பாவமே, என்ன சின்ராசு இப்படி ஆகி போச்சு நம்ம நிலைமை.
ம்.
ஆனா வந்து சாமகவை பத்தி குறைச்சட போட்டுட்டு இருக்காங்க. திமுக ஆகட்டும், அதிமுக ஆகட்டும், பாஜக ஆகட்டும்.
ம்.
தலைவன் மாநாடை கூட்டியிருக்காப்புல எல்லாம் இங்க.
கூட்டியிருக்காரு. எல்லாம் தேர்தல் வருது, ஏதாவது கிடைக்குமாங்கிறதுக்கு தான் கூட்டியிருக்காராம்.
ஐயா அப்படியா?
அப்படிதான் கூட்டியிருக்காரு அப்படின்றாங்க. தேர்தலை பத்தி பேசும்போது கர்நாடகால வந்து அந்த தேர்தல் நடக்க போகுதுல்ல, இன்னைக்கு அங்க ராகுல் காந்தி வந்து போய் பேச போறாரு ஒரு மாநாட்டுல.
ம்
தொடர்ச்சியா மோடி வந்துட்டு இருக்காரு. இன்னொரு பிரச்சனை என்னன்னா, கர்நாடகால போன வாரம் வந்து ஃபைட்டர் ரவின்னு ஒருத்தரை சேர்த்திருந்தாங்கல்ல கட்சியில.
ம் ம்
ஆமா, அவர் வணக்கம் சொன்னார்ல மோடிக்கு, அது பெரிய பஞ்சாயத்தாச்சு.
ம்
அந்த பஞ்சாயத்தே இன்னும் அடங்கல, அதுக்குள்ள சைலண்ட் சுனில்னு ஒருத்தரை சேர்த்திருக்காங்க.
சைலண்ட் சுனில் ஃபைட்டர் ரவியா, வேற லெவல்.
அவர் மேலேயும் நிறைய கேஸ் இருக்கான். அவரும் ஒரு பிரபல ரவுடியா அங்க கர்நாடகால, அவரை சேர்த்திருக்காங்க.
ம்
காங்கிரஸ் வந்து இதை கையில எடுத்துட்டாங்க. என்ன அப்படி சொன்னாரு பசவராஜ் பொம்மை, என்ன சொன்னாரு, ரவுடிகள்லாம் எங்க கட்சியில சேர்க்க மாட்டோம்னு சொன்னாரே, இப்ப அந்த வாய மாட்டு கோமயத்தை வச்சா கழுவிக்குவாரு அப்படின்லாம் கேக்குறாங்க. கேட்டோன்னா அவங்க ஆடி போய் இல்ல இல்ல நாங்க நீக்கிடுறோம்னு அடுத்த நாளே நீக்கிட்டாங்க.
ம்
ஆனா இதுக்கு அவங்களுக்கு இது பிஜேபிக்கு இது ஒரு ட்ரெண்டு போல. முத நாள் நீக்கிறது, அடுத்த நாள் சேர்த்துக்கிறது, முத நாள் சேர்த்துக்கிறது, அப்புறம் நீக்கிறது.
ஆமா,
அங்கேயும் அவரை நீக்கியிருக்காங்க.
எல்லா பக்கம் ஒரே மாதிரி இருக்காங்களேப்பா. வாண்டட் Varun,
வாண்டட் Varun நல்லா இருக்கு. உங்களுக்கு சைலண்ட் சிபிஐ உங்களுக்கு நல்லா இருக்கும்ல. சரி.
இப்படி போய்கிட்டு இருக்கு.
ஆ.
பட் வந்து டெல்லியில் இருக்காங்கல்ல ராகுல் காந்தி இந்த பாரத் ஜோடோ யாத்திரையில பல பெண்கள் பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளானாங்கன்னு சொல்லிட்டு ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல இறுதி உரையப்ப பேசியிருந்தாரு.
ஆ. ம்.
நேற்று வந்து அந்த பெண்கள் எங்கெங்க இருக்காங்கன்னு நீங்க சொல்லுங்க, நாங்க வந்து உங்களுக்கு
நீதி கொடுக்குறோம்னு சொல்லி அவர் வீட்டு கதவை தட்டியிருக்காங்க டெல்லி போலீஸ்.
ஆமா
கதவை தட்டினோடனே எட்டி பார்த்துருக்காங்க, நிறைய போலீஸ் நின்றுருக்காங்க. என்ன இவ்வளோ பேரா என்னன்னு கேட்டா, இந்த மாதிரி நீங்க சொல்லியிருந்தீங்களே, அவங்க டீட்டெயில்ஸ்லாம் கொடுங்க, அவங்கள நாங்கள் நடவடிக்கை எடுக்கணும் என்னன்னு பார்க்கணும்னு சொன்னோன்னா அவங்க காங்கிரஸ்ல ஒரு மாதிரி ஜெர்க் ஆயிட்டாங்க. இல்லை இல்லை அதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும்னு சொல்ல, பிஜேபியில இருந்து என்ன சொல்றாங்கன்னா, சும்மா போற போக்குல ஏதோ சொல்லிட்டு போயிட்டாரு போல, அவங்கள்ட்ட லிஸ்ட்லாம் இல்லைன்னு சொல்றாங்க.
ஆமா இப்ப கொடுத்தா மட்டும் நியாயமா நடவடிக்கை எடுத்து தள்ளிடுவாங்க.
ஆனா ராகுல் காந்தி
இதெல்லாம் காமெடியா இருக்கா இல்லையா?
அந்த மாதிரி. ஆனா டெல்லி போலீஸுக்கு லொல்ல பாத்தீங்களா, வீட்டு கதவை தட்டி நாங்க நோட்டீஸ் அனுப்பிச்சோம் போன வாரமே, இதை கேட்டு நீங்க அனுப்பல, அதான் நேரா வந்து கதவை தட்டி கேட்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. வாரிஸ் பஞ்சாப் டி அப்படிங்கிற அமைப்போட தலைவர் அம்ரித்பால் சிங், இவரோட ஆதரவாளர் லவ்பிரீத் சிங்கிறவரை போன மாசம் கைது பண்ணியிருந்தாங்க. அதனால காவல் நிலையத்துக்குள்ளே வந்து இந்த கத்தி, கடப்பாரை, துப்பாக்கிலாம் எடுத்துட்டு உள்ள புகுந்தது நாடு முழுக்கவே பெரிய சலசலப்பாச்சு.
ம்
அதன் தொடர்ச்சியா வந்து மத்திய அமைச்சர் அமித்ஷா வந்து பகவந்த் மான் போய் பார்த்திருந்தாரு பஞ்சாப் சிஎம்.
ம்
அப்ப என்ன சொன்னாங்கன்னா, நாங்களும் உதவி பண்றோம், அவரை அரெஸ்ட் பண்ணிடலாங்கிற மாதிரி. அப்புறம் மத்திய அரசோட உதவியோட நேத்து அவரோட ஆதரவாளர்கள் நிறைய பேரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஆனா அவரு தப்பிச்சு போயிட்டாரு அப்படின்னு பஞ்சாப் காவல்துறை சொல்லியிருக்காங்க. இவர் அரெஸ்ட் பண்ண போறாங்க அப்படின்னு தெரிஞ்சோன்னே யூகேல உள்ள இந்தியன் எம்பசிக்கு வெளியே மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தியிருக்காங்க காலிஸ்தான் ஆதரவாளர்கள். அங்க உள்ள அந்த இந்தியன் பிளாகையே கீழே இறக்கிட்டாங்க. அதுக்கு இந்தியா கூட கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா பாதுகாப்பே கொடுக்காம விட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லி யூகே அரசுக்கு சொல்லியிருக்காங்க.
ம்
இன்னொரு பக்கம் அந்த அம்ரித்பால் சிங்கோட ஆதரவா இது வழக்கறிஞர் என்ன சொல்றாருன்னா, அவர் வந்து தப்பிச்செல்லாம் போல, இவங்க தான் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க, என்கவுண்டர் பண்ண போறாங்க அப்படின்லாம் அவர் வேற சொல்லிட்டு இருக்காரு. ஒரு பதற்றமான சூழல் தான் இருக்கு பஞ்சாப் முழுக்கவே.
ஓகே. நம்ம ரஷ்யால பாத்தீங்களா?
ஆமா, ரஷ்யா அதிபர் புதின் வந்து அந்த மரியுபோல், அதாவது உக்ரைன்ல உள்ள அந்த கேப்சர் பண்ண நகருக்கு வந்து போயிருக்கதா வந்து புகைப்படங்களும் செய்திகளும் வெளியிட்டிருக்காங்க.
ம் ம்
அவர் வந்து அங்க போய் அந்த வளர்ச்சியெல்லாம் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நேரடியா பார்வையிட்டாருன்னு சொல்றாங்க. அவர் தான் போனாரான்னு தெரியல, பாடி டபுள் வச்சிருக்காருன்றாங்க.
ம்
அவர் உக்ரைனுக்குள்ளே போயிருக்காரு, அதாவது உக்ரைன்ல இருந்து அவங்க கேப்சர் பண்ண பகுதிக்குள்ளே. அந்த போரும் நீண்ட நாள் நடந்துட்டு தான் இருக்கு.
போயிருக்கிற முதல்ல வளர்ச்சி நடக்கணும்னா இந்த போரை முடிவு கொண்டு வரணும்.
ம்.
இப்ப தமிழ்நாடு சட்டமன்றத்துல அதான் சொல்றாங்க, பணவீக்கம் அதிகமாகிக்கிட்டு இருக்கு, உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் போர் நடந்துகிட்டு இருக்கிறதுனால பொருளாதார மந்தநிலை நீடிக்கிறது தான் இவங்களே சொல்றாங்க.
ம். ம்.
எல்லா பக்கமும் இதனால அடிதான். வளர்ச்சி பாதையில பார்த்தோம்னா அவரை போற நிப்பாட்டணும் புதின்.
ஆமா, சரி, தமிழ்நாடை பத்தி பேசும்போது அந்த பாதிரியார் இருக்கார்ல, கன்னியாகுமரியை சேர்ந்த பாதிரியார், அந்த பெனடிக்ட் ஆண்ட்ரோ, அவர் வந்து கைது பண்ணிட்டாங்க.
ம்
அவர் வந்து வலவீசி தேடிட்டு இருந்தாங்க தனிப்படை போலீஸ். நிறைய பெண்களுக்கு பாலியல் துன்புறுத்தல் கொடுத்திருக்காருன்னு ஒரு பெண் கொடுத்த புகார் அடிப்படையில இப்ப கைது பண்ணியிருக்காங்க.
ம்
ஆனா அவர் வந்து நான் வந்து வீடியோலாம் எடுத்தேன், ஆனா வந்து யாரையும் மிரட்டுறதுக்காக எடுக்கல அப்படின்லாம் சொல்லி வாக்குமூலம் கொடுத்துட்டு இருக்காராம்.
ம்
அடுத்தடுத்து விசாரணையில அவருக்கு என்ன தண்டனை அப்படிங்கிறது தெரிய வரும்.
That one guy in every gang.
ஏதாவது டீ கடை பேக்கரி வந்தா வண்டியை நிறுத்து மச்சான்.
தந்தை அப்பா சொல்லு அப்பா சொல்லு அப்படிங்கிறது குழந்தைய பார்த்து குழந்தை சொல்லுது.
அட இரியா, எனக்கு இன்னும் ஒரு வயசே ஆகல.
அதுக்கு அப்பா சொல்லிட்டு போலலாம் குழந்தை இவ்வளவு லென்த்தா பேசுறதுக்கு.
ஆமால.
அதிமுகவுடன் கூட்டணி வைத்தால் தலைவர் பதவியை ராஜினாமா செய்வேன் அண்ணாமலை.
ஆளுநர் பதவிக்கு அண்ணன் அடி போடுற மாதிரி தெரியுதே.
எங்களை பொறுத்தவரை கட்சியின் வளர்ச்சிதான் முக்கியம், அமைச்சர் நேரு சந்திப்பிற்கு பிறகு திருச்சி சிவா கருத்து.
முதல்வரின் தூக்கமும் தான் அப்படின்றாங்க.
ஆமா, அதுதான் முக்கியம்.
ம்.
Varun, யாருக்கு விருது கொடுக்க போறேன்னா,
ம். பட்ஜெட் தான் முடிஞ்சுச்சு, இது எதுக்கு?
ஏன்னா இப்ப நம்ம ஷோ முடிக்க போறோம்ல, அதே மாதிரி பழனிவேல் தியாகராஜன் நிதியமைச்சர் வந்து அவருடைய அந்த பட்ஜெட் உரையை முடிக்கும் பொழுது சிலப்பதிகாரம் அந்த பாடல் வரியை மேற்கோள் காட்டி தான் வந்து அந்த அறிக்கையை வந்து நிறைவு செஞ்சாரு.
ஓகே.
கையில் எழுதிய இமய நெற்றியின் அயல் எழுதிய புலியும் வில்லும் அப்படின்னு வந்து படிச்சு முடிச்சிருந்தாரு. அதனால அதை நான் சொல்ல விருப்பப்பட்டேன், வேற ஒன்றும் கிடையாது.
ம்ஹும். ஓகே, விருது அவங்களுக்கு தான் தெரிஞ்சிருச்சு.
அதனால இதை வியாபாரம் வச்சுக்கிட்டு பொட்டி எடுத்துட்டு நான் வரேன்.
ம். ம்.
பொட்டி வந்தாச்சு அப்படிங்கிற விருதை வந்து ஸ்டாலினுக்கும் PTR Palanivel தியாகராஜனுக்கும் நான் கொடுத்துட்றேன்.
ஓகே.
இந்த பொட்டியை நீ கொண்டு போய் மறக்காம கேமரா மேட்டை கொடுத்துடணும். கேமரா ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு.
ஆமா.
இந்த பெட்டியை நான் இப்போ வந்து வருண்கிட்ட கொடுத்துட்டேன்.
ஆமா, நானும் கொடுத்துட்றேன். இந்த பொட்டியில ஒன்றும் இல்லை, 2 ஸ்டாண்டு தான் இருக்கு, அதனால கொண்டு போய் கொடுத்துட்றோம்.
ஓகே, நீங்க இந்த பட்ஜெட்ல என்னென்ன மாதிரி சிறப்பம்சங்களை எதிர்பார்த்தீங்க, என்னென்ன சிறப்புகள் இருக்குங்கிறத நீங்க கமெண்ட்ஸ்ல வந்து தெரிவிங்க.
ம். ம். ஆமாம்,
நானும் வருணும் எங்க டீம் படிச்சு தெரிஞ்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.